எல்லோருக்கும் வணக்கங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நாடி அப்படின்றது டான்சில் ஸ்டோன்ஸ் அப்படின்னு. அதாவது நம்ம உடம்புல இந்த எனர்ஜி மேலே போக போக அந்த டான்சில் ஸ்டோன்ஸ் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த டான்சில் ஸ்டோன்ஸ் வருதோ அவங்க அத்தனை பேருமே ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் அப்படின்ற அந்த வழியில் இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம Tamil எழுத்து அ ஆ இ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நம்ம தொண்டையை நெருக்கி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு தோணுது ஆக்சுவலாக இந்த டான்சில் ஸ்டோன்ஸை வெளியே எடுக்கிறதுக்காக தான் அந்த எழுத்துக்களை அவங்க உருவாக்குனாங்க அப்படின்னு. தமிழ்ன்றது சாதாரண மொழி இல்லைங்க, உண்மையிலேயே அது இறைவனின் மொழி. தமிழர்கள், நம்மளோட ஆதி தமிழர்கள் இறைவனுக்கு ரொம்ப பக்கத்தில் வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு பல உண்மைகள் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி இல்லைங்க, இன்றைக்கி நம்ம கடவுளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டோம். ஆனால் இருந்தாலும் கடவுள் நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு அது புரியலை. ஏன்னா இந்த உலகம் வந்து ஒரு மிக பயங்கரமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்கு. அதாவது நம்மளை யோசிக்க கூட விடாமல் அப்படியே நம்மளை ஓட விட்டுக்கிட்டு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி யாருக்கும் அந்த உண்மையை வந்து உண்மைக்கு பக்கத்தில் போக முடியல. ஸோ அந்த அந்த தொண்டையிலேருந்து அந்த டான்சில் ஸ்டோன்ஸ் வர வர நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, இந்த குண்டலினி எனர்ஜியை ரைஸ் பண்ணுறதுல வந்து சில பேருக்கு மரணம் கூட ஏற்படலாம். மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்மோட சோல் வந்து எப்படா இங்கேருந்து விடுதலை ஆகி போவோம் அப்படின்ற அந்த முயற்சியில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் ரொம்ப விகரசாக பண்ணும்போது இந்த குண்டலினி எனர்ஜியில் மேபி அது இந்த பினியல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணாமல் பைபாஸ் பண்ணி போக ட்ரை பண்ணுச்சுன்னா மரணம் நிகழலாம். ஏன்னா இந்த பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகி தான் இந்த சோல் வந்து வெளியே போகணும். இது ஆக்டிவேட் ஆகாமல் வெளியே போகக்கூடாது. ஏன்னா சோல் வெளியே போனால் அது யூனிவர்ஸ் தான் போகும். யூனிவர்ஸில் நீங்கள் பார்க்குறது கடவுளாக தான் இருக்கணும். கடவுளை தாண்டி தான் நீங்கள் யூனிவர்ஸ்குள்ளேயே நுழைய முடியும். இந்த பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகாமல் பைபாஸ் பண்ணி நுழையிற சோல் அந்த கடவுளை பார்க்கும்போது கடவுள் அங்கே பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா அந்த நிமிஷம் மரணம் நிச்சயம். நீங்கள் அந்த யூனிவர்ஸில் யாரை பார்த்தீங்கன்னு சொல்கிறதுக்கு இங்கே அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஏன்னா பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகாமல் யாரும் இந்த பூமியை விட்டு வெளியே போக முடியாது. இதை தான் சித்தர்கள் வந்து ஜோதி அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அது பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷன் ஆக்சுவலாகவே அது ஒரு ஒரு பொன் விளக்கு மாதிரி தாங்க எரியும். அதை லிட்ரலாக பார்க்க முடியும். அதே ஒரு ஒரு மெழுகுவத்தில் எப்படி ஒரு நெருப்பு எரியுதோ அதே மாதிரி தான். அதை தான் அவங்க ஜோதி அப்படின்னு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்ப்பீங்க பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆச்சுன்னா. ஸோ அதனால் அது அது வந்து அதுக்கான கரெக்டான வேலை மட்டும் தான் போக முடியும். இது ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் யூனிவர்ஸ்குள்ளே நுழைய முடியும்.
அதுதான் உண்மை. மற்றவங்க சொல்கிறத தயவு செஞ்சு நம்பாதீங்க. சும்மா அங்கே போய் பார்த்தோம் இது பார்த்தோம் அதெல்லாம் கிடையாது. பினியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க என்னென்ன அப்படின்றது. அங்கே யூனிவர்ஸ் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த பூமியில் என்னென்ன எனர்ஜி வந்துக்கிட்டு இருக்கும் லிட்ரலாக பார்ப்பீங்க. ஓகே ஓகே இப்போ நான் வந்து கான்ஷியஸை பற்றி பேச போகிறேன். ஏன்னா கான்ஷியஸ் அப்படின்னு அந்த லெவலில் தான் இது நடக்குது. மைண்ட், தாட், பிரெயின் இதை சுற்றி தான் இந்த என்லைட்டன்மெண்ட் அப்படின்ற அந்த ப்ராசஸ் நடக்குது. கான்ஷியஸ்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும். இதில் வந்து நான் என்னுடைய புரிதலை சொல்ல போகிறேன். அதாவது என்னோடய புரிதல் என்னென்னா, இருத்தல். அதாவது நம்ம இங்கே இருக்கோம். யூனிவர்ஸ் லா பிரகாரம் இங்கே எதையும் யாராலும் உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. எது இருக்குதோ அதை வச்சு தான் எல்லாமே. அதே மாதிரி தான் நம்ம திடீர்னு மேஜிக்கலாக இந்த பூமிக்கு நிச்சயமாக வரலை. இங்கே வரதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ இருந்திருக்கோம். அதனால தான் இங்கே வந்தோம், மறுபடியும் எங்கேயோ போயிடுவோம். இது வந்து ரொம்ப சின்ன வயசில் எனக்கான ஒரு புரிதலாக இருந்துச்சு. என் வாழ்க்கையில் வந்து மரணத்தை பார்த்து நான் பயந்ததே கிடையாது. மரணம் எனக்குள்ளே எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தினது இல்லை. எனக்கு எப்போவுமே எங்கேயோ இருந்ததால் தானே நம்ம இங்கே வந்தோம் அப்படின்ற அந்த தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். அது உண்மைதாங்க. நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற எல்லா மனிதர்களுமே இந்த பிரபஞ்சத்தோட ஏதோ ஒரு பகுதி. அவங்க நட்சத்திரமாக இருக்கலாம், கேலக்ஸியாக இருக்கலாம். இந்த லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த பூமிக்கு வராங்க. ஆனால் வந்த இடத்துல இந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே இழந்து தான் எங்கேருந்து வந்தோன்னு தெரியாமல் இந்த பூமியில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, கான்ஷியஸ் அப்படின்றது. நாம் மட்டும் இந்த பூமியில் கான்ஷியஸாக இல்லைங்க, நம்மளை சுற்றி இருக்க எல்லாமே கான்ஷியஸாக இருக்குது. சொல்லப்போனால் நம்மளை விட இந்த பூமி பயங்கர கான்ஷியஸாக இருக்குது, பயங்கர புத்திசாலி. நாம் நினச்சிட்ருக்கோம் மனிதர்களாகிய நாம தான் அப்படியே பயங்கரமாக வாழ்கிறோம் அப்படின்ட்டு. நிச்சயமாக கிடையாது. நம்மளை விட இந்த பூமி பயங்கர புத்திசாலி. நம்ம சோலோட வேல்யூ நம்மளை விட இந்த பூமிக்கு அதிகமாக தெரியும். அதனால தான் அது இந்த பூமியில் சோல்ஸை ட்ராப் பண்ணுது. ஏன்னா இந்த பூமியில் சோல்ஸ் இல்லைன்னா கடவுள் இந்த பூமிக்கு எதையுமே கொடுக்க மாட்டார். இதுவும் வீனஸ், மெர்க்குரி, மார்ஸ் மாதிரி வாழ தகுதி இல்லாத ஒரு கிரகமாக மாறும். அது மாறத்துக்கு இந்த பூமி விரும்பாது. இங்கே அது சோல்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு எல்லாமே கிடைக்கும். கடவுள் தான் இந்த சோல்ஸ் தேவையான எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்காரு. இந்த பூமிக்கிட்ட எதுவுமே கிடையாது. ஒரு நாள் இந்த பூமிக்கு கொடுக்கறத கடவுள் நிறுத்தினார்னா அடுத்த நிமிஷம் இந்த பூமி நரகமாக மாறும். அது இந்த பூமிக்கும் தெரியும். ஸோ அது வந்து இங்கே சோல்ஸை ட்ராப் பண்ணுது. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து யூனிவர்ஸோட ஒரு பகுதியாக அந்த பூமிக்கு வரோம். ஆனால் இந்த பூமியால் நம்மளோட நினைவுகள் அழிக்கப்பட்டு இந்த பூமியில் நாம் ஒரு அடிமை வம்சமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வெறும் 100 வருஷத்துக்கு ஆசைப்பட்டு விலைமதிக்கவே முடியாத சோலை, பல டைமென்ஷன்ஸ் தாண்டி போகக்கூடிய நம்ம சோலை இந்த பூமிக்கு விற்று போட்டுறோம். இதை தான் சிவவாக்கியர் அவரோட பாட்டில் சொல்லுவார், பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகள். பெற்ற தாயார் சோல். சோல் தாங்க இந்த பாடி எடுக்குது. இந்த பாடி உண்மை கிடையாது, இது அழியும். ஆனால் சோல் அழியாது. சோலுக்கு அழிவே கிடையாது.
இந்த யூனிவர்ஸ் என்னைக்கு ஒட்டுமொத்தமாக அழியுதோ அன்னைக்கு தான் நம்ம சோல் அழியும். அது வரைக்கும் அந்த சோல் இந்த யூனிவர்ஸோட ஏதோ ஒரு பகுதியில் அது வாழ்ந்தே ஆகணும். அந்த சோல் இந்த பூமியில் ட்ராப் ஆகி கடவுள் இந்த பூமிக்கு கொடுக்கறத நிறுத்தினா அடுத்த நிமிஷம் அந்த சோலுக்கு இதுதான் நித்திய நரகமாக மாறும். ஏன்னா அதால் இங்கேருந்து விடுதலை ஆகி போகவே முடியாது. அது ஹியூமன் ஃபார்மில் இருக்கும்போது மட்டும்தான் இங்கேருந்து விடுதலையாகி போகும். நான் சொன்னேன் இல்லையா, இங்கே இருக்க எல்லாமே யூனிவர்ஸோட ஒரு பகுதின்ட்டு. அதாவது இப்போ ஒரு 10 படிக்கட்டை வச்சுக்கோங்க, 10வது படிக்கட்டில் கடவுள் நிற்கிறாரு. எல்லா உயிரினமும் ரொம்ப கீழே இருக்குது. அது ஒவ்வொரு படிக்கட்டையும் ஏறி வரத்துக்கு அது பல யுகங்களாகும். மனிதன்ற இந்த உயிரினம் வந்து கடவுளுக்கு ரொம்ப பக்கத்தில் 8வது படிக்கட்டில் நிற்கிறாங்க. 8ஓட ரெண்டே ரெண்டு சேர்த்தனா கடவுள் கிட்ட போயிட முடியும். ஆனால் அந்த ரெண்டை சேர்க்கறது தான், அந்த ரெண்டை தாண்டி போகிறதுன்றது ஒரு மிக பெரும் விஷயமா இருக்குது நமக்கு. அதுதான் சொல்லுவாங்க, 8ஓட 2 சேர்த்தா அது அதாவது 10ஆம் நிலை அடைந்தால் முக்தி அப்படின்றது இதுதான். ஏன்னா கடவுளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கவங்க நம்ம. ஆனால் இந்த பூமி என்ன பண்ணுது, நம்மளை யோசிக்க கூட விடாமல் நம்மளை அப்படியே ஓட விட்டுட்டு இருக்கு. இந்த பூமியில் நாம் கஷ்டப்படுறதுக்காகவோ ரொம்ப, அதாவது இவ்வளோ கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக யாருமே இந்த பூமிக்கு வரலை. ரொம்ப அழகான நிம்மதியான வாழ்க்கையை வாழ விரும்பி தான் ஒரு சோல் இந்த பூமிக்கு வருது. ஆனால் இந்த பூமி இந்த இடத்த அதை காம்படிஷன் கிரவுண்டாக்கி அத்தனை பேரையும் ஓட விட்டுட்டு இருக்கு. ஏன்னா நின்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, யோசிக்க ஆரம்பித்தா உண்மையை தெரிஞ்சிருவாங்கல்ல. அதனால தான் அது நம்மளை யோசிக்கவே விடாமல் நம்மளை ஓட விட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம வந்து எப்போ கடவுளை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னா 70 75 வயசில். அப்போ வந்து கடவுள் நல்லா இருக்கும் போது நீ என்ன பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் நம்மளை பார்ப்பார். ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த பீனியல் கிளாண்டோட உதவியோட தாங்க ஒவ்வொரு சோலுமே இந்த பூமிக்கு வருது. அம்மாவோட வயிற்றுல குழந்தையா இருக்கும்போது 7வது மாதத்தில் பீனியல் கிளாண்டை யூஸ் பண்ணி வேவ் ஃபார்மில் தான் அந்த சோல் உள்ள நுழையுது. அதே மாதிரி இந்த பீனியல் கிளாண்டை யூஸ் பண்ணி வேவ் ஃபார்மில் தான் அது மறுபடியும் வெளியே போகணும் இந்த பூமியை விட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு வந்து சான்ஸே கொடுக்கறதில்ல, நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அதை வந்து ஆனால் அந்த சோலுக்கு தெரியும், அதுக்கு சோலுக்கு வந்து மெமரிஸ் எல்லாமே இருக்கும். அது எங்கேருந்து வந்தோம் அப்படின்ற அது வந்து இங்கேருந்து போகிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உலகத்துக்கு மேலே இருந்த ஆசைகளால் நம்ம அந்த சோலை இங்கே ட்ராப் பண்ணிடுறோம். வெறும் அதான் சார், வெறும் 100 வருஷம் வெறும் பணம் பொண்ணு பொருள் ஆசைப்பட்டு விலை மதிக்கவே முடியாத நம்ம சோலை இதுக்கு கொடுத்துறோம். ஆக்சுவலாக பைபிளில் ஒரு வசனம் வரும், உங்களை நீங்கள் அடிமைத்தனத்திற்கு விற்று போட்டீர்கள் அப்படின்ட்டு. அது இதை தாங்க மீன் பண்ணுது. ஸோ இதை எப்படி எனக்கு சரி கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகாமல் இங்கேருந்து யாருமே போக முடியாது, அது மட்டும்தான் உண்மை. ஓகே, மற்றதை இன்னும் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.